காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், பாடி ஆடி விளையாடலாம். சரி, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுது சொல்லுங்க. என்னென்ன விலங்குலாம் நீங்க பாத்திருக்கீங்க? இது இந்த விலங்கு பேர் என்ன? யானை. யானை மேல முதுகு மேல யாரோ இருக்காங்களா, அவங்க யாரு? எலி இல்ல, முயல். முயல். யானை வாழை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்களா, அது யாரு? அதுதான் எலி. ஆஹ் இது ஓனாயா? இது இல்ல, அணில். வால் புசு புசு முடி இருக்குல்ல, அது அணில். இங்க பாரு, இங்க ஒரு அணில் இருக்கு, இங்க ஒரு முயல் இருக்கு, இங்க ஒரு எலி இருக்கு. சரி, இப்ப இதுக்கு மேல இரு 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 இது மேல ஏறி யானை தும்பிக்கையில அதுங்க என்ன பண்ணுதுங்க? யானை தும்பிக்கையில என்ன பண்ணுதுங்க? சையன் சரக்கு மரம் விட்டு ஜாலியா விளையாடுதுங்க. சரியா? யானை பெரிய விலங்கு தானே, அது உயரமா தானே இருக்கும். அது மேல இருந்து விட்டா ஜாலியா சரக்கு மரம் விளையாடு. நீங்க சரக்கு மரம் எல்லாம் விளையாடி இருக்கீங்களா? பார்க் பார்க்ல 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 விளையாடி இருப்பீங்க. சரியா? இப்ப காட்டுக்குள்ள எல்லாம் பார்க் கிடையாது. அதுங்க சறுக்கு மரம் விளையாடனா என்ன பண்ணும்? இந்த மாதிரி யானை மேல ஏறிதான் சறுக்கு மரம். சரி, இங்க பாரு, ஒரு மரம். அந்த மரத்து மேல அது ஒரு மாமரம், மாங்காய் காய்ச்சிருக்கு, மாம்பழம் காய்ச்சிருக்கு. மேல மரத்து மேல ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க யாரு? குரங்குகள். இதுல ஒருத்தர் என்ன பண்றாரு? அவரே மாம்பழத்தை சாப்பிடுறாரு. சரியா? இன்னொருத்தர் என்ன பண்றாரு பாரு, கீழே இருக்கிற அவர் ஃப்ரெண்டுங்களுக்கு எல்லாம் மாம்பழம் பறிச்சு பறிச்சு போடுறாரு. இவங்களால மரம் ஏற முடியுமா? அவங்களால மரம் ஏற முடியாது. அதனால என்ன பண்றாங்க, அவங்க ஃப்ரெண்டு குரங்கு கிட்ட, குரங்கு நண்பா குரங்கு நண்பா எனக்கு மாம்பழம் பறிச்சு போடு அப்படின்னு உடனே அவர் என்ன பண்றாரு, மரத்துல இருந்து பறிச்சு இங்க போறாரு. இது அணில் கிடையாதுமா, இது வந்து முள்ளம்பன்றி. முள்ளம்பன்றி அது முதுகுள்ள ஃபுல்லா முள்ளு முள்ளா இருக்கும். சரியா? அது ஒரு விலங்கு. அந்த அந்த அணில் ஏறத்துல இது வேற முள்ளம்பன்றி. இந்த விலங்கு கிட்ட நம்ம போனோம்னு வச்சுக்கேன், நம்மள அது முள்ளாலேயே குத்திரும். அது முள்ளு குத்திச்சுன்னா நம்மளுக்கு அவ்வளவு வலிக்கும், வீங்கி போயிடும். நம்ம ஹாஸ்பிட்டல் போனாதான், இல்லைன்னா சரியாகாது. விஷம் முள்ளு, ரொம்ப ஆபத்தான விலங்கு. எதுவுமே பாம்பு கூட இது கிட்ட போகாது, போனா குத்திரும். சிங்கம் கூட இது கிட்ட போகாது. இது குட்டியா இருக்குமே தவிர இது குட்டியா இருக்குமே தவிர ஆனா அது வந்து ரொம்ப மோசமான விலங்கு. யார் போனாலும் முள்ள குத்திட்டு வந்துடும். சரியா? இது வந்து முயல். முயல் நமக்கு ஃப்ரெண்டு தான், நம்ம முயல் கூட விளையாடலாம். முயலை எப்படி தூக்கணும்? ஆஹ் முயலை காதை பிடிச்சுதான் தூக்கணும். சரி, இங்க குரங்குங்க மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் முள்ளமன்றியும் முயலும் மாம்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பின்னாடி பாருங்க, பின்னாடி யாரோ கயிறு இழுக்கிற போட்டி விளையாடுறாங்களா, அது யார் யாரு? உம் இன்னாண்ட பக்கமா ரெண்டு பேர் மூக்குல கொம்பு வச்சிருக்காங்கல்ல, மூக்குல கொம்பு வச்சிருக்காங்கல்ல, அவங்க பேரு காண்டாமிருகம். இங்க மூக்குல கொம்பு இல்லாம இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேர் பேரு நீர் யானை. என்னது?
நீர் யானை. இப்ப நீர் யானையும் குண்டா இருக்கும், காண்டாமிருகமும் குண்டா இருக்கும். யாரு பலசாலின்னு அவங்க எப்படி பண்றாங்க, போட்டி வைக்கிறாங்க. ஒரு விழுது, ஆலமர விழுது எடுத்துட்டு இந்த பக்கம் ரெண்டு பேர் இழுக்கிறாங்க, அந்த பக்கம் ரெண்டு பேர் இழுக்கிறாங்க. யார் பக்கமா அவங்க இழுத்து இந்த பக்கம் வந்துடுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க, அவங்க தான் பலசாலி. நீங்க எல்லாம் பலம் பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி இந்த நாலு விலங்குகளும் இந்த மாதிரி வந்து அதுங்க பலத்தை வந்து சோதிக்குது. இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேர் யார் யார் சொல்லு? இந்த ரெண்டு பேர் காண்டாமிருகம். மூக்குல கொம்பு வச்சிருந்தா யாரு? காண்டாமிருகம். மூக்குல கொம்பு இல்லைன்னா என்ன யானை? யானை மாதிரியே குண்டா இருக்கும், ஆனா அதுக்கு தும்பிக்கை இருக்காது. இது எங்க இருக்கும்னா எப்பவுமே குளத்துக்குள்ள தண்ணியிலேயே தான் இருக்கும். அதுக்கு தண்ணியில இருந்தா தான் பிடிக்கும், வெளியே வந்தா அது காஞ்சி போயிடும், அது பிடிக்கவே பிடிக்காது, தண்ணியிலேயே தான் இருக்கும்.
அப்ப தண்ணியில இல்ல.
சரி, இப்ப இவங்க ரெண்டு பேர் போட்டி போடுறாங்கல்ல, இவங்க போட்டி போடுறத மேல இருந்து ரெண்டு பேர் பாக்குறாங்க. யார் அது? ஒருத்தர் பெட்ஷீட் போட்டு தூங்குற மாதிரி இருக்கிறாங்களா, அவங்க யாரு?
அவங்களா
வவ்வால். ஏன் அப்படி தூங்குறாங்க? முதல்ல அவங்க ஏன் நிக்கல, ஏன் தொங்குறாங்க?
அவங்களால தங்கம்.
ஆஹ் வவ்வாலால நிக்கவே முடியாது. வவ்வாலுக்கு கால்ல சக்தியே இல்ல. அது சரியா சாப்பிடாததுனால அது கால்ல சக்தி இல்லாம அதால நிக்க முடியாம அது எப்பவுமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொக்கியில மாட்டி தொங்கின்னு தான் இருக்கும். அதோட ரெக்கை தான் இது. அதோட ரெக்கை பெருசா இருக்கும், மெலிசா துணி மாதிரி இருக்கும். அதனால அது ரெக்கையை மடிச்சு வச்சிருந்ததுன்னா அது ரெக்கையை மடிச்சு வச்சிருந்ததுன்னா பாக்குறதுக்கு பெட்ஷீட் போட்டி நம்மளாம் தூங்குவோம்ல, அதே மாதிரி தூங்குற மாதிரியே இருக்கும். இந்த பக்கம் மாதிரி யாரோ ஒருத்தவங்க வேடிக்கை பாத்துக்கிறாங்க பாரு.
எலி
எலியாது? முயலா, அணிலா, எலியா?
எலி சார், எலி எலி
அணில் மாதிரி இருக்கிறான்.
எலி எலி
பூனை கிடையாது, பூனை கிடையாது, அணில் மாதிரி தாங்க. சரியா?
அணில் எலி எலி சார் பாருங்க.
எலி, எலியா, எலியா இது? ஆமா, டாம் அண்ட் ஜெரியில வரும்ல அந்த எலி. அந்த எலி என்ன பண்ணுது, வால்லயே என்ன பண்ணுது, மரத்துல சுத்திக்கிட்டு இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறாங்கன்னு வேடிக்கை பாக்குது. அது என்ன பண்ணுது, போட்டி பாக்குது, கமான் கமான் நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, ஆஹ் வா வா ஜெய் ஜெய், நீதானா நீதானா, ஏ நீதானா, இழு இழு இழு, ஆஹ் நீதானே நீதானே, இழு இழு, கனமிருகம் கனமிருகம், விடாத விடாத, புடி புடி. அதே மாதிரி இவங்க ரெண்டு நாலு பேர் விளையாடுறத பார்த்து அது வேடிக்கை பார்த்து இருந்தது ஜாலியா. சரிங்க, குட்டியா தண்ணி இருக்குதுல்ல, அது பேரு என்ன? ஆஹா, இந்த மாதிரி குட்டியா தண்ணி இருந்தா அது பேரு குளம், இல்லைன்னா குட்டை. குட்டியா இருந்தா சரியா, பெருசா இருந்தா ஏரி. இப்ப இதுல குட்டியா தான் இருக்குது. சரியா? இதுல யாரோ நீச்சல் வச்சுக்கிறாங்களே, யார் அது?
வாத்து
வாத்து. வாத்து நீச்சல் வச்சுக்கிறாங்க. யாரோ கல்லு மேல ஜாலியா படுத்துங்கிறாங்களே, அது யாரு? முயல் இல்ல, தவளை. தவளை என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் நீச்சல் அடிக்கிறாரு, கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாரு. ஜம்முன்னு ஜம்முன்னு கல்லு மேல பத்துன்னு ராஜா பகத் மாதிரி எப்படி பத்துங்கிறாரு பாருங்க. பத்துங்கிறாரா?
சார் சரி, இங்க சுத்தினா பூத்திருக்கு, பூக்கள் பூத்திருக்கா?
ஆ
சூப்பரா அழகா பூக்கள் பூத்திருக்கு, புல்வெளி இருக்கு. சரி, இந்தாண்ட பக்கம் ஒயிட் கலர்ல இருக்காங்களே, வெள்ளை கலர்ல யார் அது? குதிரை என்ன பண்றாங்க? தரையில என்ன சாப்பிடுறாங்க? புல். புல் புல் வந்து என்ன சொல்றாங்க? புல் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. சரியா? அவங்க மேல உட்காந்துட்டு இருக்காங்களா, அது யாரு? குயில், குருவி, குட்டி குருவி, ட்விட்டர். சரியா? குட்டி குருவி கூக்குன்னு அழகா கத்தும். சரி, இங்க பாருங்களேன், குள்ள நரிங்களை என்ன பண்றாங்க பாருங்களேன். ஆபியம் மணியாபியம் விளையாடிட்டு இருக்காங்கம்மா. ஒரு குள்ள நரி மேல ஒருத்தர் தாண்டாரு, ஒருத்தர் தாண்ட போறாரு. இங்க ரெண்டு குள்ள நரிங்க கிளாப் பண்றாங்க. கமான் கமான் கமான், நீ தான் ஜெயிப்ப, நீ தான் நீ தான் ஜெயிப்ப, நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு குள்ள நரிகள் எல்லாம் பண்றாங்க. தாண்டுதல், பச்சை குதிரை தாண்டுதல் விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஆபியம்னு சொல்லுவாங்க, பச்சை குதிரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இது மாதிரி தாண்டறது
கஷ்டம்.
கஷ்டம் இல்ல, ஜாலியா தான் இருக்கும். சின்ன வயசுல எல்லாரும் நம்ம தாண்டுவோம். ஆனா என்ன பண்ணக்கூடாது, நம்மளோட வயசுல பெரியவங்க மேல தாண்டக்கூடாது. உயரமா இருப்பாங்களா, அவங்களால நம்மளால தாண்ட முடியாது. கீழே ஆத்து மணல் அந்த மாதிரி இருந்தாதான் பார்க்ல புல்வெளியில தான் தாண்டணும். நீங்க கார தரையில, சிமெண்ட் தரையில இல்ல ரோடுல தாண்டிங்கன்னா கீழே விழுந்தீங்கன்னா அடிபடும். அதனால எல்லா இடத்துலயும் இது மாதிரி பண்ணக்கூடாது. மெத்த மேல அதெல்லாம் இந்த விளையாட்டு விளையாடக்கூடாது. பார்க்ல புல்வெளியில ஒண்ணா இந்த விளையாட்டு விளையாடலாம். சரி, இங்க பாருங்களேன், ஒரு ஒருத்தர் பத்துட்டு இருக்காரு. யார் அவரு?
குரங்கு.
அவர் கால்ல ஒரு கொம்பு வச்சிருக்காரா? இந்த பக்கம் கொம்புல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அந்த பக்கம் கொம்புல ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் யார் யாரு? இவங்க ரெண்டு பேரும் கிளி, கிளி. இவங்க ரெண்டு பேரும் குயில் கிடையாது, குயில் கருப்பா இருக்கும். குருவிகள். சரியா? குருவிகளும் கிளியும் நல்லா பாட்டு பாடுறாங்க. என்ன அவங்களாம் இனிமையா பாட்டு பாடுவாங்க. அதை இவர் பேர் நல்லா சுகமா தலையில கை வச்சுன்னு அந்த அந்த பாட்டை கேட்டுங்கிறாரு. இன்னொரு குட்டி குருவிக்கு இந்த கொம்புல இடம் இல்லைன்னு எங்க உட்கார வச்சிருக்காரு? வால்ல உட்கார வச்சிருக்காரு. சரியா? இந்த குரங்கு நான் கையில ஒரு குச்சி வச்சு, கையில இல்ல கால்ல, இந்த குரங்கு கால்ல ஒரு குச்சி வச்சிருக்கு. இந்த பக்கம் ரெண்டு பச்சை கிளிகள், இந்த பக்கம் ரெண்டு குருவிகள். ஒன்னாவது பச்சை கிளி எப்படி கத்தும்? வெரி குட், கீ கீ கீன்னு கத்தும். குருவி கீச் கீச் கீச்சுன்னு கத்தும். சரியா? சரி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க ஒரு போட்டி நடக்குது. ரொம்ப உயரமா ஒருத்தர் இருக்காரு. அது யாரு? ஒட்டகமா ஒட்டக சிவிங்கியா? ஆஹ் இது ஒட்டக சிவிங்கி. ஒட்டக சிவிங்கி உடம்புல இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல காப்பி நிற புள்ளிகள் பொட்டுகள் இருக்கும். சரியா? ஆனா ஒட்டகத்துல மஞ்சள் நிறம் இருக்காது, இந்த மாதிரி பொட்டுகள் இருக்காது. அதோட தோல் ஒரே மாதிரியே இருக்கும். ஒட்டகம் உங்களுக்கு தெரியும்ல, ஒட்டகம் வந்து பாலைவனத்துல தான் இருக்கும், மண்ணுல இருக்கிற இடத்துல தான் இருக்கும், தண்ணி இல்லாத இடத்துல தான் இருக்கும். ஆனா ஒட்டக சிவிங்கி வந்து காட்டுல இருக்கும். மலை மரங்கள், இலைகள், புல்வெளி எங்க இருக்குதோ அங்க இருக்கும் ஒட்டக சிவிங்கி. சரியா? இந்த உலகத்திலே வந்து இருக்கிற விலங்குகள்லயே வந்து ரொம்ப உயரமான விலங்கு இந்த ஒட்டக சிவிங்கி தான். அந்த ஒட்டக சிவிங்கியோட உடம்பு உயரமா இருக்கும். அந்த உடம்ப விட அதோட தலை கழுத்து ரொம்ப உயரமா இருக்கும். நாம ஒரு ஆள் ஒரு ஆள் அது பக்கத்துல நின்னா நம்ம கால் அளவு தான் வரும். அது அவ்வளவு பெருசு, நம்ம வீடை விட அது பெருசா இருக்கும். சரியா? அது என்ன பண்ணுமா அது என்ன பண்ணுமா ஆமா அது என்ன பண்ணுமா, மரத்து மேல இருக்கிற இலைங்களை அப்படியே பத்தி சாப்பிடுமா.
நாமெல்லாம் மரத்து மேல ஏறி எட்டி தானே பறிப்போம். அதுக்கு எட்டவே தேவையில்ல, மரம் அதுக்கு அப்படியே எட்டுமா, அது அப்படியே சாப்பிட்டுனே போகுமா. சரியா? சரி, இப்போ இப்போ இவங்க இப்ப இவங்க ஒரு போட்டி வைக்கிறாங்க. இந்த போட்டியில தான் வாயில இந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன கடிச்சிட்டு இருக்கு? இது என்ன பழம்? இது தர்பூசணி பழம் இருக்கு. இந்த தர்பூசணி பழத்தை இவங்க எல்லாரும் அடிக்க முயற்சி பண்றாங்க. யார் இவங்க எல்லாம் சொல்லுங்க? இது யாரு? மான். இது இது சிறுத்தை. எப்படி புலிக்கும் சிறுத்தைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது?
புள்ளி புள்ளியா இருக்கும். இது
ஆஹ் அதோட உடம்புல கோடுகள் நீட் நீட்டா இருந்தா அது புலி, புள்ளி பொட்டு பொட்டா இருந்தா அது வந்து சிறுத்தை. சரியா? புலி வந்து பெருசு, சிறுத்தை வந்து அதோட கொஞ்சம் சின்னது. புலி ரொம்ப பலசாலியானது, சிறுத்தை வந்து ரொம்ப வேகமா ஓடக்கூடியது. என்ன இருக்கிற விலங்குகள்லயே ரொம்ப வேகமா ஓடக்கூடிய விலங்கு எது? சிறுத்தை தான். சரி, இந்த புலியும் சிறுத்தை இருந்தா அது பக்கத்துல மான் இருக்குமா? இருக்கவே இருக்காது, பயந்து ஓடிடும். ஆனா இது சும்மா விளையாட்டுக்காக. சரியா? இந்த படத்துல அந்த தர்பூசணி அடிக்கிறதுக்கு இவங்க மூணு பேர் கையில என்ன வச்சிருக்காங்க? கோல் வச்சிருக்காங்க, ஒரு கொம்பு வச்சிருக்காங்க. அந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணும்? தலையை குனியும், இப்படி கிட்ட வரும். இவங்க ஐ கிட்ட வந்துச்சு அடிக்கலாம் அப்படின்னு கிட்ட போகும்போது அந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணும்? அந்த அந்த தர்பூசணி மேல தூக்கிடும். மறுபடியும் ஏமாத்திச்சே அப்படின்னு அவங்க பாத்துனே இருப்பாங்க. அந்த ஒட்டகச்சிவிங்கி கீழே இறக்கும், இவங்க அடிக்க போவாங்க, அந்த ஒட்டகச்சிவிங்கி டக்குன்னு மேல தூக்கிடும். சரியா? இதே ரொம்ப நேரம் விளையாடி இருப்பாங்க. ஆனா என்ன ஆகும்னா எப்பயாச்சும் ஒட்டகச்சிவிங்கி ஏமாறும். அது என்ன பண்ணும்? டக்குன்னு மேல தூக்கிறதுக்கு மறந்துடும். இல்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, வேகமா அடிச்சுட்டாங்கன்னா அந்த தர்பூசணி என்ன ஆயிடும்? தர்பூசணி உடஞ்சிரும். உடஞ்ச உடனே கீழே இருக்கிறவங்க எல்லாரும் அந்த தர்பூசணி பழத்தை சந்தோஷமா சாப்பிடுவாங்க. சரியா? தர்பூசணி சாப்பிடுற பழம் தானே, சாப்பிட்டுருக்கீங்களா? தர்பூசணி தர்பூசணி தர்பூசணிக்கு உள்ள தர்பூசணி உள்ள என்ன நிறமா இருக்கும்? ஆஹ் சிகப்பு கலர், சிகப்பு நிறமா இருக்கும். வெயில் நாள்ல தர்பூசணி வந்து ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், சில்லுன்னு இருக்கும். என்ன வெய்ய வெய்ய காலத்துல நம்ம நல்லா சாப்பிடலாம். கோடை காலத்துல மே மாசம் லீவ் விடுறாங்கல்ல, மே மாசம் ஜூன் மாசத்துலதான் இந்த தர்பூசணி காய்க்கும். குளிர் காலத்துல இந்த தர்பூசணி காய்க்கவே காய்க்காது.
போயிடும்.
ஆமா, அதை சாப்பிடக்கூடாது, வெய்ய காலத்துல மட்டும் சாப்பிடலாம். சரி, இந்த காட்டுக்குள்ளே கொண்டாட்டம் பாடத்துல ஒரு காடு இருக்கு. அந்த காடுல நிறைய விலங்குகள் இருக்கு. ஒன்னொன்னு ஒரு ஒரு வேலையை செய்யுது. சரியா? கடகடன்னு ஒரு முறை பார்த்தலாம். யானை மேல இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? சறுக்கு மரம் விடுறாங்க. மாம்பழத்தை பறிச்சு யாருக்கு போடுறாங்க? முள்ளம்பன்றிக்கும் முயலுக்கும் போடுறாங்க. கயிறு இருக்கிற போட்டியில யார் யார் விளையாடுறாங்க? ஆஹ் ரெண்டு காண்டாமிருகம், கொம்பு வச்ச காண்டாமிருகம், ரெண்டு கொம்பு இல்லாத நீர் யானை. இதை யார் வேடிக்கை பாக்குறாங்க? உம் குரங்கு இல்ல, வவ்வாலும் எலியும். வவ்வால் ஏன் தொங்குது?
ஆஹ் கால்ல அதுக்கு பலம் இல்ல, சக்தி இல்ல, அதால நிக்க முடியாது. அது என்ன பண்ணும்? கால்ல கொக்கி மாதிரி மாட்டி தொங்கும். குளத்துல குளத்துல யார் யாரு நீச்சல் அடிக்கிறாங்க? வாத்து அன்னப்பறவை நீச்சல் அடிக்குது. யாரு படுத்துட்டு இருக்காங்க? தவளை படுத்துட்டு இருக்காங்க. வெள்ளை குதிரை என்ன பண்ணுது? புல் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அது மேல யார் இருக்கிறது? ஒரு குட்டி குருவி. ஆஹ் பச்சை குதிரை தாண்டுதல், ஆபியம் மணியாபியம் தாண்டுதல் விளையாட்டு யாரு விளையாடுறாங்க? குள்ள நரிகள் விளையாடுறாங்க. குள்ள நரிகள் விளையாடுறத இன்னொரு நண்பர் நரிகள் எல்லாம் பாக்குறாங்க, கை தட்டுறாங்க, அவங்கள வந்து உற்சாகப்படுத்துறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் நீ தான் ஜெயிக்கணும், நீ தான் ஜெயிக்கணும். ஆஹ் இவரு நம்ம குரங்கண்ணன் என்ன பண்றாரு? குச்சி கால்ல வச்சு பேலன்ஸ் பண்ணி யார பாட்டு கேட்க வைக்கிறாரு? ஆஹ் பச்சை கிளிகளையும் குருவிகளையும் பாட வச்சு இந்த குரங்கு ஜாலியா பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஒரு படத்துல வடிவேலு பண்ணுவார்ல, அதே மாதிரியே படுத்துட்டு இது பேர் கால் தூக்கின்னு இருக்கு பாரு, அதே மாதிரிதானே இருக்குது. ஆமா, இங்க பாரு, இந்த பக்கம் கடைசியா நம்ம பார்த்த தர்பூசணி பழம் அடிக்கிற விளையாட்டை விளையாடுறது யாரு? யார் வாயில தர்பூசணி பழம் இருக்கு? ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி தான் உலகத்திலே உயரமான விலங்கு. யார் யாரெல்லாம் அதை அடிக்கிறாங்க? புலி, சிறுத்தை, மான். சரி, காட்டுக்குள்ள எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா? ஜாலியா விளையாடுறாங்களா? சரி, நாமளும் பார்க்ல இதே மாதிரி விளையாடலாம். சரியா?
பாரு வீட்டு வரணும்.
போலாம் போலாம் போலாம், நம்ம பார்க்குக்கு போலாம். சரி, இதுதான் வந்து காட்டுக்குள்ளே கொண்டாட்டம் பாடம்.